நீதி கட்சியினுடைய வரலாற்றில் மைல்கல்லாக முதல் தீர்மானம் சட்டமன்றத்தில் கொண்டு வரது என்ன அப்படின்னா, யாரு திராவிடர், அதாவது பார்ப்பனர் அல்லாதார் யாரு அப்படின்னு நடேசனார் கொண்டு வராரு. அதுல பாத்தீங்கன்னா எல்லாரும் இருக்காங்க, பிராமின்ஸை தவிர்த்து. இன்னைக்கு இவங்க சொல்ற கதைனால, அதாவது இதுல இஸ்லாமியர்களும் இருக்காங்க, அந்த குறிப்பு இன்னுமே இருக்கு. இஸ்லாமியர்கள் இருக்காங்க, ஜைனர்கள் இருக்காங்க, அன்டச்சபிள் சொல்லக்கூடிய தலித் மக்களுக்கும் எல்லாத்துக்கான எல்லாரும் நான் பிராமின்ஸ் தான். எல்லாத்தையுமே பிராமின்ஸை தவிர்த்து மீதி எல்லாத்தையும், அது ஆங்கிலோ இண்டியன்ஸும் நான் பிராமின் தான் அப்படிங்கிறாங்க. ஆங்கிலோ இண்டியன்ஸுக்கும் ரெப்ரசன்டேஷன் கொடுக்கணும். ஸோ இது ஒரு ரொம்ப ப்ராடான ஒரு கிளாசிஃபிகேஷன். நீங்கள் வந்து ஒரு ரிசர்வேஷன் கிடைக்குது அப்படின்னா, இவங்க சில பேர் சொல்லுவாங்க, இது வந்து வெள்ளாள ஜாதியோட கட்சி, இது இவங்க எல்லாம் உயர் ஜாதிக்காரங்க, இவங்க முதலியார், நாயுடு, ரெட்டி இவங்கெல்லாம் சேர்ந்து கட்சி ஆரம்பிச்சு ஆக்கிரமிச்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் நான் பிராமின்ஸ் கிளாசிஃபிகேஷன் வரும்போதே இங்கே முதலியாருக்கும் ரெட்டியாருக்கும் நாயுடுக்கும் என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுச்சோ அந்த முக்கியத்துவம் எல்லாத்துக்குமே பிரித்து கொடுக்கணும். ஆங்கிலோ இண்டியன்ஸுக்கு கொடுக்கணும், கிறிஸ்டின்ஸுக்கு கொடுக்கணும், முஸ்லீம்ஸுக்கு கொடுக்கணுங்கிற கிளாசிஃபிகேஷனை ரொம்ப டிஃபைன்டாக முதல் தீர்மானத்திலே நடேசனார் கொண்டு வந்துடுறாரு. அதுக்கு பிறகுதான் நீதி